Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான டிஃபன் ரெசிபி, டிஃப்ரெண்ட்டான டிஃபன் ரெசிபி, ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி corn rava uppuma எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் கார்ன் ரவா வாங்கி ஒரு முக்கால் டம்ளர் எடுத்துருக்கேன். இந்த டம்ளரில் முக்கால் டம்ளர், அதே டம்ளரில் தான் தண்ணி வந்து அளவு சரியாக பார்த்து எடுத்துக்கணும். முக்கால் டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் பற்றி வச்சு ஒரு கடாய் வச்சு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகுலேயே உளுந்தம்பருப்பு இருக்குது, அதனால் கடுகு உளுந்தம்பருப்பு ரெண்டும் சேர்த்து ஒன்றா போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு தாராளமாக கொஞ்சம் நிறையா போட்டிங்கன்னா சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணது, ரெண்டு காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி தோலை நீக்கிட்டு அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக சால்ட்டு போட்டுடலாம். சால்ட்டு போடும்போது நம்ம எவ்வளோ ரவை எடுத்துருக்கோமோ அந்த ரவைக்கு தகுந்த அளவு சால்ட்டும் நம்ம சேர்த்தியே போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் வந்து நான் போட்டிருக்கேன். கொத்தமல்லி இலைகள் இருந்தால் கொத்தமல்லி இலைகளும் நீங்கள் போட்டுருங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக சால்ட்டு வந்து சேர்த்திக்கலாம். முதல்ல வெங்காயத்துக்கு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு அதுக்கப்புறமா ரவை எவ்வளோ எடுத்துருக்கோமோ அந்த ரவைக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு போட்டுக்கலாம். கல்லுப்பு கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிரும், சீக்கிரமாகவே வதங்கிரும். இந்த உப்புமா சீக்கிரமே செஞ்சிடலாங்க. வெங்காயம் கட் பண்ணுற நேரம்தான், மணமடன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த உப்புமா ரெடி ஆயிரும். இப்போ முக்கால் டம்ளர் ரவைக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். அது ஊற்றிடலாம். ஊற்றிட்டு தண்ணி நல்லா கொதித்து வரணும், அப்போ தான் ரவையை போடணும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும், வெயிட் பண்ணலாம். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா நல்லெண்ணெய், இல்லைன்னா நெய் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். நல்லா கொதித்து வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரவையை போட்டணும். சீக்கிரமாக வெந்துடும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த உப்புமா. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கால் மூடி தேங்காய் கூட திருவி நம்ம இதில் போட்டுக்கலாம். சீக்கிரமாகவே வெந்துடும். சூப்பராக இருக்குங்க இந்த உப்புமா, டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த உப்புமாவை நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க. இந்த சூப்பரான மக்காச்சோள ரவை உப்புமா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே இப்போ கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணாமல் இந்த உப்புமா செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.